வந்தோடனே நாங்கள் பெரேடு வாங்கிட்டோம் சார், கொஞ்சம் லேட்டாக.
லேட்டாக வந்துட்டோன்னு அது உண்மைதான். ஏன்னா நாங்கள் வந்து ஏன்னா இப்போது ஆரம்ப காலம், நிறைய வேலை, நிறைய செட்டப், இது அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது. ஸோ
ஃபார்மர்ஸ்க்கு ஹாலிடே இருக்க மாட்டேன்.
ம்
ஆமாம், ஃபார்மர்ஸ் யாராவது இந்த மெத்தடு சின்ன லெவலில் ஃபாலோ பண்ணணும், எங்களுக்கு வந்து இதை பற்றி கற்றுக்கணும், ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பீங்க?
ம் கண்டிப்பாக இருக்குது சார்.
இப்போ இதை பற்றி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்க.
ஆமாங்க. இப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலமாக இப்போது வந்து ஃப்ரெஷ் அக்ரி கிராஜுவேட்ஸ், இப்போது ரீசெண்டாக கிராஜுவேட் ஆனவங்கள வந்து இங்கே ட்ரெயின் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு ஃபெசிலிட்டியை உருவாக்கியிருக்கோம். அதை லீட் பண்ணுறது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி mister lieutenant commander mister CV Prakash அவர் தான் பண்ணுறாரு. அவர் இந்தியன் நேவி வெட்டரன். அவர் வந்து ஏற்கனவே பெங்களூரில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக அங்கே வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவர் ட்ரெயின் பண்ணியிருக்காரு. அவர் ட்ரெயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸில் வந்து பிளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ எங்களோட குறிக்கோள் இங்கே வந்து ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ் இந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. எங்கேயுமே வந்து ஒரு ஹைட்ரோபானிக்ஸ் முறையை வந்து கையாளும் அளவுக்கு யாருக்கும் வந்து அந்த ஜாப் ஸ்கில்ஸ் இல்லை. ஸோ அந்த ஷார்ட்டேஜஸை ஃபில் பண்ணணும். அக்ராஸ் தமிழ்நாடு, அக்ராஸ் இந்தியா வந்து நிறைய பேர் இதை மாதிரி செட்டப் பண்ணி நிறையா பயனடையணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த ட்ரைனிங்கும் வழங்கிட்டு இருக்கோம். அது போக சாரோட இன்னொரு ஒரு பெரிய இது என்னென்னா, இதை மாதிரி என்ன மாதிரி நிறைய க்ரோவர்ஸை வந்து அவர் என்கரேஜ் பண்ணுறாரு. இப்போ நிறைய தார்வாடில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பகுதியில் வந்து தார்வாடு ஒரு ஏரியாவில் ஒரு 1 ஏக்கர் ஒரு இது வந்து மஞ்சள் சாகுபடி பண்ணுறவங்க இதே மாதிரி ஹைட்ரோபானிக்ஸ் மீடியா கல்ச்சர் முறையில் வந்து அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஆந்திரா அனக்கப்பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு விசாகப்பட்டினம்ல, காக்கிநாடா. ஸோ இதை மாதிரி கிட்டத்தட்ட வந்து இந்த சீசனில் வந்து எங்க ஒரு 20 பேர் வந்து இதை மாதிரி அக்ராஸ் இந்தியா வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கு எப்படி சார் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்களா? இது எப்படி?
சார் இப்போ வந்து இந்த இது வந்து வளர்ந்து வருது. இப்போ நாளுக்கு நாள் வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை எந்த சோஷியல் மீடியாலேயோ போய் பார்த்தீங்கன்னா நிறைய உருவாயிட்டு வராங்க. இதை மாதிரி
Shortage, huge shortage of
என்னன்னா இதை மாதிரி நிறைய வந்து முதலீட்டு பண்ணி பண்ணுறவங்க வந்து இருக்காங்க. பட் இதை மெயின்டைன் பண்ணி இதை ரன் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கம்மி. அங்கே இங்கே வந்து அவங்க வந்து ஃபெயில் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான மேன் பவர் இல்லை, கரெக்டான ஒரு நாலேஜ் இல்லை. ஸோ அந்த ஒரு நாலேஜ் கேப்பை வந்து நாங்கள் இந்த ட்ரைனிங் சென்டர் மூலிமா நாங்கள் ஃபில் பண்ணலான்னு சொல்லி.
இதுக்கு ஏதாவது ஃபீஸ் இருக்குங்களா படிக்கிறதுக்கு?
ஸோ
We are paying them.
இன்னொன்று என்னென்னா, எங்கள் ட்ரைனிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஒரு ஸ்டைப்பன் மாதிரி கொடுத்து நாங்கள் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். ஏன்னா இங்கேருந்து கற்றுக்க வரவங்க கொஞ்சம் இன்டென்ஸ், ஒரு 3 months ப்ரோக்ராம்னா இன்டென்ஸான ஒரு ப்ரோக்ராம். இது வந்து சும்மா ஒரு போர்டில் ஒரு கிளாஸ் ரூமில் உட்காந்து நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இல்லாமல் இது ஆன்ஃபீல்டு ட்ரைனிங்கோட அப்போது ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து என்ன நடக்குது, என்ன தப்பு நடக்குது, அந்த தப்பை எப்படி நிவர்த்தி பண்ணுறாங்க அப்படிங்கிறது பர்சனலாக அவங்கள கைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கறது.
Practical
இவங்க இந்த 90 டேஸில் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹாலிடேவும் இல்லாமல் ரொம்ப காலையில் வந்து எப்படி வந்து நம்ம விவசாயிகள் வந்து காலையில் 6 மணிக்கு இது பண்ணுறாங்க.
90 days, no holidays. Military
military training.
Sir வந்து இந்தியன் நேவி வெட்டரனுங்கிறதுனால அவர் வந்து அவரோட மிலிட்ரி ட்ரைனிங் மாதிரி ஒரு கேம்ப் ரன் பண்ணுற மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஈவினிங் நம்ம சன்செட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து இன்டென்ஸாக போயிட்டு இருக்கு.
வந்தோடனே நாங்கள் பெரேட் வாங்கிட்டோம் சார், கொஞ்சம் லேட்டாக.
லேட்டாக வந்துட்டோன்னு அது உண்மைதான். ஏன்னா நாங்கள் வந்து ஏன்னா இப்போ ஆரம்ப காலம் நிறைய வேலை, நிறைய செட்டப், இது அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது. ஸோ
ஃபார்மர்ஸ்க்கு ஹாலிடே இருக்க மாட்டாங்க.
ஆமாம்,
ஃபார்மர்ஸ்க்கு வந்து கரெக்ட். ஸோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே பொங்கல் இல்லை, தீபாவளி இல்லை, நம்ம பயிர்.
Only two people, soldiers and farmers, no holiday.
Yes yes. So அந்த ஒரு இது நல்ல ஒரு ஃப்யூச்சரும் நிறைய இருக்குது.
சரி.
நிறைய முதலாளிகள் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு டேலண்ட் இல்லாமல் வந்து இந்த இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த ட்ரைனிங் இதெல்லாம் மூலியமாக நாங்கள் வந்து அந்த நாலேஜ் கேப்பை, அந்த ஸ்கில் கேப்பை வந்து கவர் பண்ணலான் இருக்கோம்.
ஃபார்மர்ஸ் யாராவது இந்த மெத்தடை சின்ன லெவலில் ஃபாலோ பண்ணணும், எங்களுக்கு வந்து இதை பற்றி கற்றுக்கணும், ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பீங்க?
கண்டிப்பாக இருக்குது சார். இப்போ எப்படின்னா mister Prakash, commander Prakash sir வந்து ஒன்ஸ் இன் 2 months அவர் வந்து ஒரு 3 டே பூட் கேம்ப்னு சொல்கிறாங்க. 3 days அவர் வந்து இந்த ஹைட்ரோபானிக்ஸ் இதை வந்து ஒரு இன்ட்ரடக்டரி கோர்ஸ் மாதிரி கொடுத்து 2 நாள் வந்து தியரி கிளாஸ் வந்து எடுத்து 3வது நாள் வந்து இதை மாதிரி என்ன மாதிரி ஒரு கமர்ஷியல் ஃபெசிலிட்டியை வந்து அவங்கள வந்து உள்ள ஒரு டூர் கொடுக்குற மாதிரி கொடுத்து எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன கஷ்டங்கள், இதை மாதிரி இதில் வந்து என்னென்ன விஷயம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிற என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணிகிட்ருக்காரு. லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாக வந்து ரொம்ப ஆக்டிவாக பண்ணிகிட்ருக்காரு. இந்த ஃபெசிலிட்டியில் இனி இன்னும் 3 இதை மாதிரி பூட் கேம்ப்ஸ் வந்து நடக்க போகுது. ஒன்று ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இன்னும் 3 பூட் கேம்ப் வந்து அடுத்த மாதம் நவம்பர் 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன், அது ஒரு 3 நாள் இருக்குது. அதுக்கப்புறம் ஜனவரியில் ஒன்று இருக்குது. அப்புறம் கடைசியாக மார்ச்சில் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து சின்னதாக மினிமமாக பட்ஜெட்டில் ஒரு இது மாதிரி பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணலாம் சார்? இந்த சேனல்ஸ்லாம் எப்படி காஸ்ட்லியாக இருக்குமா எப்படி
சார் பட்ஜெட்டுங்கிறத விட எந்த ஒரு மெத்தட் அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ வந்து இப்போ NFT system எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு ஒரு காஸ்ட். இல்லை எனக்கு கோகோபீட்டில் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு காஸ்ட் இருக்குது. என்னோட முயற்சி எப்படி ஆரம்பிச்சதுன்னா டெரஸில் தான் ஆரம்பித்தேன். என்னோட பால்கனியில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் டெரஸ், அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். எடுத்த உடனே ஒரு 7000 ஸ்கொயர் ஃபீட் போடணும், நான் எங்கே லேண்டுக்கு எங்கே போவேன் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம டெரஸ்லேயே ஒரு ஷெட்டு, ஒரு நெட் ஹவுஸை அமைச்சு ஒரு ட்ரிப் இரிகேஷன் தான், ட்ரிப் சிஸ்டமை அடாப்ட் பண்ணி தைரியமாக பண்ணலாம் இது.
பண்ணலாம்? இப்போ இந்த மாதிரி சிஸ்டம்லேயே வந்து இந்த கிராப் ஃபேட்டனிங், அப்புறம் அந்த முத்து சிப்பி, இந்த மாதிரி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாங்க
சின்ன அளவில் மொட்டை மாடியிலே வச்சு பண்ணுறாங்க. அந்த மாதிரி கூட இதை ட்ரை பண்ணலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக சார். மெயினாக வந்து நீங்கள் எந்த பயிரை வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னு பொறுத்து தான் காஸ்ட்டு.
ம்.
அதே மாதிரி ஃபீஸிபிலிட்டி ஸ்டடி ஒன்று பண்ணுவாங்க. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுற இது பார்த்தீங்கன்னா ஐஸ்பர்க் லெட்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நீலகிரி பகுதியில் பரவலாக ஒரு சாகுபடி பண்ணுற ஒரு இது. அது வந்து நம்ம பர்கர்ஸ் இதை மாதிரி கான்டினென்டல் ஃபுட்டில் வந்து சாலட்ஸில் யூஸ் பண்ணுற ஒரு ஃபுட்டு. அது வந்து இங்கே நம்ம காரமடை பகுதியில் என்னதான் நீங்கள் வந்து பாலியோஸ் போட்டு ஃபாகஸ் எல்லாம் யூஸ் பண்ணாலும் அதோட இது வந்து தன்மை வந்து இங்கே வராது, அதோட ஈல்டும் வராது.
கிளைமேட்
ஸோ நம்ம சூஸ் பண்ணுற கிராப்பு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த பயிரை வந்து நம்ம வளர்க்குறோம் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்தான ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து இது பண்ணணும்.
இதுக்குன்னு சொல்லி நிறைய டெக்னாலஜி இருக்குன்னு நினைக்கிறேன். சேனல்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க,
இது வந்து கொஞ்சம் அப் டவுனாக இருந்தால் கூட அது மீட்ரு வச்சுருக்கீங்க.
ஆமாம். இதில் வந்து ஆமாம், இதில் என்னன்னா சாயில்லெஸ் முறை அப்படிங்கும்போது ஒரு நுணுக்கமான ஒரு இதுங்க.
ம்.
இது வந்து நான் ஒரு 2 நாள் வந்து சார் சொல்லியிருப்பார் உங்ககிட்ட, அதாவது இதுக்கு லீவே இல்லை.
சரி.
காலையில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பிஹெச்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம தண்ணியோட இது வந்து அசிட், ஆமாம் பிஹெச் வேல்யூ, அது அசிடிக்கா இல்லை ஆல்கலைனா.
பிஹெச் வேல்யூ.
ஸோ ஒரு நாளில் வந்து ஒரு 0.1 இன்க்ரீஸ் ஆனாலும் அது வந்து நம்மளோட பயிரை வந்து ரொம்ப இதாக பாதிக்கும். ஸோ அப்போ என்னன்னா இதில் வந்து நுணுக்கம் தான் ஒரு முக்கியமான இது. ஒவ்வொரு விஷயமும் ஒரு இதுதான். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இதோட ஸ்லோப் கரெக்டாக இருக்கணும், அப்புறம் வாட்டர் ஃப்ளோ ரேட் வந்து கரெக்டாக இருக்கணும், அப்புறம் கரெக்டான ஊட்டச்சத்து வந்து கரெக்டான மிக்ஸில் கரெக்டாக இருக்கணும்.
ம் ம்
இப்போ இதே ஒரு இதில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இந்த இதுலேயே வந்து நான் வந்து லெட்யூஸ் வளர்க்கலாம், பேசில் வளர்க்கலாம், நான் வந்து நம்மளோட பாரம்பரிய நம்ம கீரை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஒரே கிராப் தான் இருக்குது, அதுவும் எல்லாம் ஒரே ஸ்டேஜ் ஆஃப் க்ரோத்தில், ஒரே ஏர்லி ஸ்டேஜில் தான் இருக்குது. எந்த கிராப்புமே வந்து மெச்சூர் கிராப்பும் இதுவும் இல்லை. ஸோ இது எல்லாமே ஒரு நுணுக்கம் தான். பார்க்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அது தெரியாது. பட் என்னன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மைன்யூட்டாக பார்த்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது.
சரிங்க சார், நிறைய தகவல் சொன்னீங்க. இன்னும் நிறைய கேள்விகள்லாம் இருக்குது, அது போனால் ரொம்ப டைம் எடுக்கும்.
<laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக
இதை பற்றி ஏதாவது டவுட்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா சார்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இப்போ மெயினாக என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பூட் கேம்ப் வந்து நிறைய நடக்குது.
ம் சரி.
நம்ம விவசாயிகள் வந்து இதுக்கு வந்து நிறையா வந்து சப்சிடிஸும் இருக்குது இதில். ஸோ மஞ்சள் வந்து எங்களோட குறிக்கோள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில், காரமடை பகுதியில், நம்ம ஈரோடு மாவட்டத்து பக்கத்துலேயே இருக்கோம். அங்கே வந்து உங்களுக்கே தெரியும் மஞ்சளோட மெயின் மார்க்கெட் இந்தியாவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, சந்தை, மஞ்சள் சந்தை இங்கே இருக்குது. ஸோ அந்த இந்த பகுதியில் வந்து நாங்கள் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் இதை மாதிரி ஒரு முயற்சி எடுத்து பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட குறிக்கோள்.
இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அந்த மஞ்சள் வந்து நார்மலாக மண்ணில் இருக்கிறத விட பல மடங்கு இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட சாரோட ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்ல வந்து 3 விதை நாங்கள் நடுவோம்.
ம்
அந்த 3 விதையிலிருந்து சார் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து 9.65 கிலோ வந்து அவர் சாகுபடி பண்ணி ஒரு சாதனையை இது பண்ணியிருக்காரு ஒரு பேக்கில்.
ஒரு பேக்கில்
அப்போது இதை மாதிரி இந்த ஹைட்ரோபானிக்ஸ் முறையில் 8000 க்ரோ பேக்ஸ் இதில் இது பண்ணுறோம். எங்களோட டார்கெட் வந்து என்னென்னா ஒரு 8 டன்னு 12 டன்னு சாகுபடி பண்ணுற இடத்துல மஞ்சள் ஒரு ஏக்கரில் ஓப்பன் ஃபீல்ட் கல்டிவேஷனில் ஒரு 70 டன் 80 டன் நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்சாக எடுத்து நாங்கள் வந்து இந்த சீசனை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சார் அவரோட ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தார்வாட், காக்கிநாடாவில் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இனி ஒரு 4 மாதத்தில் அதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
10 மடங்கு அதிகமான பிலீவ் பண்ண நம்பவே முடியல.
அதிகமான ஒரு இது இருக்கு.
ம்
என்னன்னா மெயினாக அதில் வந்து 10 மடங்குங்கிறத விட குவான்டிட்டிங்கிறத விட குவாலிட்டி. அந்த விலை, அந்த கிழங்கு வருதுங்கும் போது அந்த கிழங்குல வந்து மருந்து அடிக்காம, எந்த ஒரு கண்டாமினேஷன் இல்லாமல், அது ஹார்வெஸ்ட் பண்ணும்போது, ஈல்டு எடுக்கும்போது அதோட விலையும் நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து ஜாஸ்தியாக கூட கிடைக்கும். அது போக என்னென்னா மெயினாக வந்து இதை மாதிரி இந்த பெஸ்டிசைட்ஸ், இந்த கண்டாமினன்ஸ் இல்லாமல் ஒரு கிடைக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அதே தான்.
எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் இருக்கும். ம் ம் ம்.